திருவாரூர் அருகே பர்னிச்சர் கடையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொதுக்கூட்டத்திற்கு அக்கட்சியினர் பணம் கேட்டு மிரட்டிய வீடியோ காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருத்துறைப்பூண்டி அடுத்த புலிவளம் பகுதியில் ஜெயபாலன் என்பவருக்கு சொந்தமான பர்னிச்சர் கடை செயல்பட்டு வருகிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி விசிகாவைச் சேர்ந்த பூபாலன், ஸ்டாலின் ஆகியோர் கடைக்கு வந்து அங்கிருந்து ஊழியர்களிடம் விசிகா கூட்டத்திற்கு பணம் தருமாறு கேட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் கடை உரிமையாளர் ஜெகபாலனை செல்போனில் தொடர்பு கொண்டு அவர்கள் பேசினர். அப்போது ஊருக்கு வந்து பணம் தருவதாக கூறி அவர் துண்டித்தார். அதனால் ஆத்திரமடைந்தவர்கள் கடை ஊழியர்களை கடுமையாக மிரட்டினர். இந்த காட்சி அங்கிருந்த சிசிடிவியில் பதிவானது.
அவன் நாங்கெல்லாம் இழுச்சவா போயிடணும்னு நினைக்கிறானு இந்த ஆளு என்ன என்ன சொல்றேன்னா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், என்ன வேணாலும் பேசிட்டோம் அவன். நம்ம பேசுறோம். நம்ம போன பீரியட் வந்தப்ப நான் கண்ணு வாங்கி தரேன் பண்றேன் அப்படின்னா, போன ட்ரிப்பு தலைவர் பிறந்த நாளைக்கு வந்தப்ப நீங்க இப்போ வந்திருக்கீங்க, நான் அடுத்த ட்ரிப் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாரு.
நீங்க என்ன ம- மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட பேச தவறா பதிவு பண்ணிட்டே இருக்கீங்க. உங்கள்கிட்ட பேசவே இல்லைம்மா. நாங்க உங்க கருத்தை வெளிப்படுத்துறேன்.